செய்ய பொன்னை வைத்தார் துலா அழகே.
முகம் பார்க்காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் அப்படின்னு மாதிரி ஷார்ட் அண்ட் நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி அந்த பிக் இருந்த இடத்துல எப்படி நீங்கள் அந்த பிக் ரிமூவ் பண்ணிட்டு உங்கள் பிக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணுற சொல்லிட்டு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த எடிட் பண்ண பார்த்தோம் alight motion application. அதுக்கான ஆப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டாவோட பைல இருக்கும். உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் வந்து ஆப் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பர்சன்ட் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு 3D மூவ்க்கான லேயர் யூஸ் பண்ணி வந்து மேக் பண்ணி அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. லிங்க் எப்படி நீங்கள் வந்து ஃபைன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும், பார்த்து வந்து ஃபைன் பண்ணிங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து தெரியும். சிம்பிளாக நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ எடிட்டிங் பிடிச்சிருந்தா ஒரு லைக் வந்து தட்டு வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு குரூப் லேயர் வந்து அந்த எமோஜி வந்து மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஆர்ட் வந்து மூவ் ஆகுது. அதில் வந்து நம்ம உங்கள் பிக் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணுறதா இருக்கும். நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணால் மட்டும் தான் உங்களால் வந்து ரொம்ப ஷார்ட் பண்ணி வந்து மேக் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குரூப் அண்ட் மாஸ்க்னு ஒரு லேயர் இருக்குது. அங்கே ஸ்டார்டிங் வந்துருங்க. ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. பேக்ரவுண்டு அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல அந்த பிக் வந்து ஆட் பண்ணிங்க. எடிட் பண்ண போகிற பேக்ரவுண்ட் பிக் ஆட் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கப் கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக அந்த குரூப் அண்ட் மாஸ்க் லேயருக்கு கீழே டவுன் ஸ்க்ரோல் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இந்த 2:12 வரையும் அந்த இமேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. இமேஜ் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு மேலே வந்து சர்ச் ஐக்கானில் வந்து நான் சொல்கிறதெல்லாம் சர்ச் பண்ணுங்கள். சேஷன் அண்ட் வைப்ரன்ஸ் சர்ச் பண்ணுங்கள். சேஷன் அண்ட் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு டாப்பில் ஒரு ரிசல்ட் வந்து பாருங்கள். இது வந்து கிளிக் பண்ணி ஸ்டாண்டர்ட் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு சேஷனுக்கான வேல்யூ வந்து -100 இங்கே பாருங்கள், -100 வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சேம் இதே மாதிரி செலக்ட் பண்ணுங்க. எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு இங்கே கலர் அண்ட் லைட் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு பிரைட்னஸ் அண்ட் கான்ட்ராஸ்ட் சொல்லிட்டு டாப்பில் ஒரு எஃபெக்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணிட்டு பிரைட்னஸ் அண்ட் கான்ட்ராஸ்டுக்கான 3 லைன் செலக்ட் பண்ணிவிட்டு பிரைட்னஸ் வந்து எந்த அளவுக்கு வேணும் சொல்லிட்டு பிக்கு செட் பண்ணி நான் வந்து -9 வந்து செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு மேலே வந்து சர்ச் ஐக்கானில் SIM5 சிம்ப்ளிஃபைன்னு நினைக்கிறேன், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். சிம்பிளி செட் பண்ணி இந்த ஸ்டாப்பில் வந்து பாருங்கள். இந்த இது வந்து சர்ச் பண்ணி இந்த இதுக்கான எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணிங்க. இப்போ இந்த 3 லைன் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த யாரா கீ ப்ளஸ் சைன் போட்டு ஒரு கீ ஃபேம் மாதிரி இருக்குது, கிளிக் பண்ணிங்கன்னா அது மாதிரி வந்து அந்த பிக்கில் வந்து க்ரீன் கலரில் வந்து பாருங்க ஆட் ஆச்சு பாருங்க. அது மாதிரி கீ ஃபேம் வந்து ஆட் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் இந்த எண்டில் போயிட்டு அங்கே ஒரு கீ ஃபேம் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இந்த ஒய்எக்ஸ் வந்து செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் XY தட்டு இருக்க ஒயில் வந்து செலக்ட் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஒய் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து 150 வந்து செட் பண்ணிங்க. செட் பண்ணி டிக் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மூவ் வந்து கிடச்சிருக்காங்க பாருங்கள். அந்த மூவ் வந்து கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இங்கே ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே இந்த இடத்துல மூவ் பண்ணல 3D மூவுக்கான இமேஜ் வந்து ஆட் பண்ணிங்க. அந்த பிக் சூஸ் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கேமரா கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த பிக் லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இல்லை லிரிக்கு கீழே டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த லிரிக்கோட டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து லிரிக் வந்து எங்கே இருக்குமோ அந்த ஒரு இடத்துல வந்து ஆல்ரெடி நான் மூவ் பண்ண லேயருக்கு ஏற்ற மாதிரி பிளேஸில் இருக்கும். நெக்ஸ்ட் நாங்கள் எப்படி எடிட் பண்ண சொல்ல கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த 2 குரூப் இருக்குது. அந்த 2 குரூப்பில் நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணால் எப்படி ஆட் பண்ணது பார்க்கலாம். சிம்பிளாக group and mask on layer click பண்ணுங்கள். இங்கே 2 குரூப் லேயரில் வந்து ஒரு லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி லைட் ஆச் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு 2 லேயர் இருக்கும். இதில் வந்து ஸ்டார்டிங் லேயர் வந்து ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு மீடியா ஓப்பன் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிங்க. நான் வந்து ஒரு பிக்கு செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த பிக்கு நான் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த 2 லேயருக்கு கீழே டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். இருங்க, இந்த பிக் வேணால் வேறு பிக் ஆட் பண்ணலாம். ஹெட்டுக்கு மேலே வந்து கேப் இருக்க மாதிரி பார்த்துங்க. ஸோ ஓகே, இந்த பிக் ஆட் பண்ணி இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஷேப்புக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த லாஸ்ட் எண்ட் வரையும் இந்த பிக் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த லேயர் கிளிக் பண்ணுங்க, எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் போயிட்டு மேலே வந்து சர்ச் ஐக்கன் வந்து டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் எல்லோ கலராக ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அந்த டைல்ஸுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு இதுக்கான மிரரை வந்து ஆன் பண்ணிங்க. கீழே மிரர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போ இந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு மூணு ரசம் வந்து போயிட்டு ஃபேஸ் வந்து அந்த ஆர்ட்டில் வந்து தெரிற மாதிரி செட் பண்ணுங்கள். ஓகே, இந்த அளவுக்கு நான் இருந்தால் போதும் ஆர்ட்டில். அதே மாதிரி இந்த பாதி தான் தரணும். இந்த நீங்கள் வந்து இந்த பாதியில் வந்து ஃபுல்லாக தெரிற மாதிரி செட் பண்ணாதீங்க. இது மாதிரி தான் செட் பண்ணுங்கள். பாதி இதில் தரணும், பாதி அந்த ஆர்ட்டில் தரணும். இப்போ நெக்ஸ்ட் இந்த லேயர் செலக்ட் பண்ணி லேயர் காப்பி போயிட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒன்னொரு குரூப்பில் அந்த குரூப் கிளிக் பண்ணி எடிட் குரூப் போயிட்டு ஸ்டார்டில் வந்து சேம் லேயர் காப்பி போய்ட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ஷேப்பில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இடத்துல வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து கரெக்டாகவே கிடச்சிருக்கும். பாருங்கள், கரெக்டாக வந்து மெர்ஜ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு 3D move லேயருக்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ண உள்ள பார்த்தா 2 லேயர் இருக்கும். அது லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணி லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி 2 லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அந்த லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் 2 லேயர் கிளிக் பண்ணுங்கள். அந்த 2 லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சுன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா லேயருக்கான ஆப்ஷன் வந்து ஆட் ஆச்சுல. அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 லேயர் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து இங்கே ஒரு நியூவாக ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணியிருப்பீங்க. இருங்க, லிரிக்ஸ்க்கே டவுன் ஒரு இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம். அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 லேயர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இருக்க ஐ ஆப்ஷன் வந்து ஆன் பண்ண ஆன் பண்ணுங்கள். அது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து பிளிங்க் ஆகிற மாதிரி இருக்கும். அது இருந்தால் இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட் இந்த 2 லேயருக்கான ஐ ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த கேமராக்கான லிரிக் வந்து நான் ப்ளேஸ் பண்ணியிருப்பேன்ல, அந்த லிரிக் வந்து இருக்கிற இடம் ஓகேவான்னு செக் பண்ணிங்க. இந்த லேயர் காப்பி பாஸில் இருக்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த கேமரா வந்து ஆன் பண்ணுங்கள். லிரிக் வந்து இமேஜ் ப்ளேஸ் ஆகிறது ஓகேவான்னு செக் பண்ணுங்கள். ஓகே இல்லைனா நீங்கள் வந்து சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கும். எப்படின்னா கீழே பார்த்தா ஒரு குரூப் லேயருக்கான ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதான் வந்து லிரிக் லேயருக்கான ஆப்ஷனு. நெக்ஸ்ட் இந்த புக் மார்க் போயிடுங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங் லிரிக் இங்கே இருக்குது. இந்த லிரிக்கு வந்து நீங்கள் இந்த புக் மார்க்கில் வந்து மூவ் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து இந்த லிரிக் வந்து ஓகே, அந்த லிரிக் வந்து இந்த சைடு நான் வந்து மூவ் பண்ணி விட்டுறேன். இங்கே ஸ்க்ரீனில் தெரியாத மூவ் பண்ணி விட்டுட்டேன். நான் வந்து இந்த லிரிக்கான ஃபோக்கஸ் தான் இந்த இடத்துல இருக்குது. அந்த ஃபோக்கஸ் வந்து அங்கே மாற்றுறதுக்கு இந்த புக் மார்க் போயிடுறேன். போயிட்டு கேமரா ஆப்ஷனுக்கான லேயர் செலக்ட் பண்ணிட்டு கீழே மூவ் பண்ணுற ஆப்ஷன் வந்து போயிட்டு இப்போ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் ஆகிட்டு இருக்கும். இப்போ நான் வந்து லிரிக் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த சைடு நான் வந்து மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, லிரிக் இந்த இடத்துல இருக்குது, நான் இந்த இடத்துல வந்து மூவ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பேக்கில் வந்து ஒயிட் கலரோ இல்லை எதுவும் தெரியக்கூடாது, நான் அந்தளவுக்கு வந்து செட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஃபேஸ் எனக்கு ஓரளவுக்கு தெரியணும், அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து செட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது மாதிரி செட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இப்போ அந்த லிரிக்கான ஃபோக்கஸ் நான் இந்த சைடு மூவ் பண்ண சொல்ல கூட எனக்கு அதுக்கான அது ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக வந்து வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் லிரிக்கான ஃபோக்கஸ் கீழே இருக்குது. நான் இந்த லிரிக்கை வந்து நெக்ஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு வந்து நான் வந்து ரைட் சைடு வந்து மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ரைட் சைடு மூவ் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு புக் மார்க் போயிட்டு அதே ஆப்ஷன் அதே ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மற்ற ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ லிரிக் வந்து இந்த சைடு இருக்குது, நான் வந்து இந்த சைடு வந்து மூவ் பண்ணி ப்ளேஸ் பண்ணி இதே மாதிரி நெக்ஸ்ட் லிரிக்கு போயிட்டு போயிட்டு நீங்கள் வந்து லிரிக் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணிங்க. அதே ஜூம் அவுட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சிம்பிள் தான், எப்போயுமே இந்த புக் மார்க் இருக்கிற கீ ஃப்ரேமில் தான் வந்து ஆட் பண்ணணும். இந்த தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஜூம் பண்ணுறதா ஜூம் அவுட் பண்ணுறதா உங்கள் சாய்ஸ். நீங்கள் வந்து என்னென்ன பண்ணீங்க. நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் கூட ஏர் ஆப்ஷன் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே இருக்க எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் அண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.